உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
ஸ்ரீ முஷ்ணம் அருகே ஆதிவராகநல்லூர் ஊராட்சியில் அத்துமீறும் மாவட்ட நிர்வாகம். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் குப்பை கொட்டுவதற்கும் போர்வெல் அமைப்பதற்கும் கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அருகே ஆதிவராகநல்லூர் ஊராட்சி அமைந்துள்ளது. இந்த ஊராட்சியில் ஸ்ரீ முஷ்ணம் பேரூராட்சியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் ஆதிவராகநல்லூர் ஊராட்சிக்கு கொண்டுவரப்பட்டு சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கும் பேரூராட்சியிலிருந்து வெளியேற்றப்படும் குப்பைகளை கொட்டுவதற்கும் மற்றும் புதிய போர்வெல் அமைத்து குடிநீர் எடுப்பதற்கும் மாவட்ட நிர்வாகத்தின் ஒப்புதலின்படி மண் பரிசோதனை செய்வதற்கான வாகனம் வந்தது. இந்நிலையில் இதனை அறிந்து கேள்வியுற்ற ஆதிவராகநல்லூர் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசன், அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் பரமானந்தம் மற்றும் கிராம மக்கள் அப்பகுதியில் வந்தனர். அப்போது மண் பரிசோதனை ஆய்வு செய்ய வந்த வாகனத்தில் வந்தவர்களிடம் எதற்கு வந்தீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் இங்கு ஸ்ரீ முஷ்ணம் பகுதியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை சுத்திகரிப்பதற்கும் குப்பைகளை கொட்டுவதற்கும் மற்றும் புதிய போர்வெல் அமைப்பதற்கும் தங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் ஒப்புதல் அளித்து உள்ளதாகவும் அதன்படி முதற்கட்டமாக மண் பரிசோதனை செய்ய வந்திருப்பதாகவும் தெரிவித்தனர். உடனடியாக அந்த வாகனத்தை சிறைப்பிடித்த கிராம மக்கள் இவ்விடத்தை விட்டு வெளியேற வேண்டும், எங்கள் ஊராட்சியில் எவ்விதமான அனுமதியும் பெறாமல் எப்படி நீங்கள் வந்தீர்கள் என்று கேள்வி கேட்டு வந்த வாகனத்தை உடனடியாக திருப்பி அனுப்பினர். மேலும் தங்கள் ஊராட்சியில் எங்களை பாதிக்கும் எந்த திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடாது என ஏற்கனவே வட்டாட்சியர் மாவட்ட நிர்வாகத்தில் மனு கொடுத்துள்ளதாக அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசன் தெரிவித்தார். ஆனாலும் மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறையும் மற்றும் பேரூராட்சி நிர்வாகமும் எதையும் கவனத்தில் கொள்ளாமல் இந்த ஊராட்சியை அழித்திடும் நோக்கில் திட்டங்களை செயல்படுத்த முயல்கிறது. இதனை நாங்கள் தொடர்ந்து எதிர்ப்போம், அடுத்த கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் எனவும் அவர்கள் வேதனையோடு தெரிவித்தனர். எங்கள் பகுதியில் தற்போது காலியாக உள்ள இந்த இடத்தில் குடியிருப்புகள் இல்லாமல் உள்ளவர்களுக்கு மனைப்பட்டா வழங்கினால் சரியாக இருக்கும். மற்றபடி வேறு எந்த திட்டங்களையும் இங்கு நிறைவேற்றக்கூடாது என அவர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கடும் எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பகுதியிலே மக்கள் வாழும் பகுதியிலே தேவையில்லை, தேவையில்லை, கழிவு நீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கும் திட்டத்தினை கைவிடு, கைவிடு.
மக்கள் வாழும் பகுதியிலே மக்கள் வாழும் பகுதியிலே தேவையில்லை, தேவையில்லை. கழிவு நீர் சேகரிப்பு தொட்டியினை திட்டத்தை கைவிடு, கைவிடு.
கைவிடு. அவ்வளவுதான். ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் கிராமத்தில் ஊராட்சி வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்துல பேரூராட்சியில் இருக்கக்கூடிய கழிவுகளை இங்கே பைப் லைன் அமைத்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு அதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கி செஞ்சிட்ருக்காங்க. இதை நாங்கள் வந்து ஊராட்சியின் மூலமாக தீர்மானமாக இந்த சுகாதார நிலையம் சுகாதார சுத்திகரிப்பு வந்ததுன்னா சுகாதார கேடு வரும், வைரஸ் கிருமிகள் தாக்குதல் இருக்கும், மக்கள் வாழ்வது கேள்விக்குறியாகும் அப்படின்னு சொல்லி மறுத்து ஊர் சார்பாகவும் ஊராட்சி மன்ற சார்பாகவும் நாங்கள் மனு வந்து வட்டாட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம். இந்த திட்டம் இந்த கிராமத்திற்கு தேவையற்றது. பேரூராட்சியிலே இடங்கள் இருக்குது, அதில் தேர்வு பண்ணி இந்த திட்டங்களை நிறைவாக நடத்தலாம். அதற்கான மக்கள் வசிப்பிடம் இல்லாத இடத்திலேயே பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம் இருக்கிறது. அங்கேயே இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஆவணம் செய்திட வேண்டுகிறோம். இந்த திட்டத்தை ஆதிவராகநல்லூரில் நடத்தணுங்கிறத கைவிட வேண்டுகிறோம். அது அனைத்து கட்சியினர் சார்பாகவும் வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் சொல்லுகின்றோம். அதை வந்து எங்களுக்கு ரத்து செய்திட வேண்டுகிறோம்.
நான் வந்து மாவட்ட மரவளர்ப்போர் சங்க தலைவராக இருக்கேன். என் பேர் AK பரமானந்தம். தற்போது ஒன்றியக்குழு உறுப்பினராக இருக்கேன். இதுக்கு முந்தைய 2 ஐந்தாண்டு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன். இந்த திட்டத்தை வந்து இந்த இடத்துல குறுங்காடு திட்டம் அமைக்கிறதுக்குன்னு சந்திரசேகர சகாமுரி கலெக்டர் அவர்களை கொண்டாந்து கண்ணு துவக்கி வச்சோம். இப்போ வந்து 60% காடு வளர்னு அதிக கவர்மெண்ட்டு சொல்லுது. நாங்கள் காடு வளர்த்தத்தையே நீங்கள் வந்து இப்போ வந்து அதை அழிக்கிறதுக்கு முற்படுறாங்க. இந்த யார் வராங்கன்னே தெரியல. வந்து எங்களை கேட்காம ஒரு பஞ்சாயத்துக்கு இருக்குது, அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடத்துல பஞ்சாயத்து தலைவரை கேட்காம என்னென்ன ஊர் மக்களை கேட்காம வந்து இங்கே வந்து வேலை கழிவுநீர் சேகரிப்பு செய்கிறாங்க. இது எங்களுக்கு வந்து முற்றிலும் ஏற்புடையதில்லை. அதே நேரத்தில் எங்கள் ஊருக்கு பஞ்சாயத்துக்கு வருமானமே கிடையாது. எந்த வருமானம், எந்த தொழிற்சாலையோ எதுவுமே கிடையாது. இந்த மரம் வளர்த்து தான் எங்கள் பஞ்சாயத்தில் வருமானம் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இந்த குறுங்காடு திட்டத்தை அழிக்க சொல்லி யார் சொன்னாங்க? யார் உத்தரவு உங்களுக்கு கொடுத்தாங்க? கலெக்டர் எல்லாம் துவக்கி வச்ச இடம் அது. அதனால் இதை வந்து கிராமத்து சார்பாக இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கோரிக்கையாக சொல்கிறேன், இதை ரத்து செய்யுங்க.
நான் அந்த ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் ஊராட்சி கிராமத்தினுடைய தலைவர் ஆர். இளவரசன் எனது பெயர். இப்போ ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகராட்சி ஸ்ரீமுஷ்ணம் பேரூராட்சிக்கு சொந்தமான கழிவுநீர்களை இங்கே ஆதிவராகநல்லூர் ஊராட்சியிலே அரசு புறம்போக்கு இடத்திலே சுத்திகரிப்பு நிலையமாக ஒரு பிளான்டாக பெரிய டேங்க் அமைத்து சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வருவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை தெரிந்து கொண்ட நான் எங்கள் ஊரிலே கிராமத்திலே இருக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்கள் பெரியவர்கள் அனைவரையும் கலந்து ஆலோசனை செய்து ஒரு தீர்மானம் ஊராட்சி சார்பாக தீர்மானம் நிறைவேற்றி ஊராட்சி மன்ற தலைவருடைய என்னுடைய லெட்டர் பேடு மூலமாக இங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களுக்கு முறைப்படி நாங்கள் தகவல் தெரிவித்து தீர்மானத்தை ஒப்படைத்து விட்டோம்.
திட்டம் தேவையில்லைன்னு.
இந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலைமை அமைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பினை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். ஊராட்சியினுடைய சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் பதிவு செய்துள்ளோம். இதை மேலும் மேலும் திரும்பவும் இதை பெற்றுக்கொண்டு, இல்லை உங்கள் கிராமத்திலே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிக்கொண்டே திருப்பி இப்போது சாயில் டெஸ்ட் எடுப்பதற்காக இன்றைக்கி ஒரு வண்டியை அனுப்பி உள்ளார்கள். கேட்டாக்க அவங்க விஏஓ பர்மிஷன் வாங்கியிருக்கோம், நாங்கள் தாசில்தார் பர்மிஷன் வாங்கியிருக்கோம், கலெக்டர் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். எந்த ஒரு பர்மிஷனும் எனக்கு இது வரைக்கும் ஒரு லெட்டராவோ வாய் செய்தோ எதுவுமே எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஒரு கிராம ஊராட்சி தலைவரிடம் தெரிவிக்க வேண்டிய முறையான தகவல்களை எதுவும் தெரிவிக்கப்படாமல் தான் தோன்றித்தனமாக அரசு அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு முன்வருவது எங்களுக்கு கண்கூடாக தெரிகிறது. இதனை எங்கள் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டால், இந்த பகுதியிலேயே விவசாயிகள் அதிக
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.